இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். ஒரு பெண்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை, அப்புறமா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கிற வில்வ மர இலை வந்து சிவனுக்கு வந்து வச்சு பூஜை பண்ணுவாங்க. சிவன் கிட்ட இருந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அது நடக்கணும்னு இருந்தா ஒரு வில்வ இலை வச்சு நம்ம வேணுமானாவே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதுக்கு ஈக்குவலான மருத்துவ குணம் இருக்கிற ஒரே பழம் வந்து அந்த வில்வ மர பழ பழம் தான். நிறைய பேர் வந்து தமிழ்நாட்டுல இது மார்க்கெட்ல கிடைக்காது. ஆனா ஒரு ஒரு வீட்டுல வந்து ரோட் சைட்ல இருக்கும். அது ரோட்ல விழுந்துட்டு அப்படியே கிடக்கும். ஆனா நார்த் சைட்ல ஒரிசா, பீகார்ல இருக்கவங்க வந்து இந்த வில்வ பழம் வந்து ரொம்ப நல்லா ஒரு ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இதை பாக்குறவங்க இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தா இந்த வில்வ பழம் குடிச்சா நல்லதுன்னு நினைச்சீங்களன்னா என்னோட வா இந்த நம்பருக்கு கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேணும்னா இது எங்க கிடைக்கும், சென்னையில எந்த ஏரியால கிடைக்கும்னு நான் சொல்றேன். நீங்க அங்க போயிட்டு கூட ரொம்ப காஸ்ட்லியா இல்லாத ரொம்ப சீப்பான ரேட்லயே கிடைக்கும். வாங்கின்னு வந்து வீட்டுல நான் இன்னைக்கு எப்படி ஜூஸ் பண்ணிட்டு இருக்கனோ அதே மாதிரி நீங்களும் பண்ணி குடிச்சு பாருங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லது. இது வில்வ பழத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு இருந்தீங்கன்னா நீங்க யூடியூப்ல போய் கூட சர்ச் பண்ணி பாருங்க. இந்த வில்வ மரத்துல இருக்கிற பழம் எவ்வளவு பெனிஃபிட் இருக்கு, எவ்வளவு மருத்துவ குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜூஸ் எவ்வளவு சிம்பிளா பண்றது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போறேன். இந்த ஜூஸ் எப்படி பண்றது அப்படின்ட்டு, இந்த பழத்தை எப்படி சாப்பிடணும்னு தெரியாது உங்களுக்கும் கிளியரா. அந்த இலை வந்து கண்டிப்பா சிவனுக்காக வைக்கிறதுக்கு எல்லா இடத்துலயும் கோவில்ல இருக்கும். இந்த பழம் கிடைச்சாவும் நீங்க இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி குடிச்சு பாருங்க, ரொம்ப நல்லது. ଆଜି ବେଲ ଜୁସ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି ମୁଁ। ଓ ତାମିଲନାଡୁରେ ଏଇଟା ବେଶୀ ଲୋକ ପିଇ ବନାଏ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁ ଡିଟେଲ ତାମିଲରେ କହୁଛି। இந்த ஓடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த வில்வம் பழம் வந்து வில்வ மர இலையில இருக்க பழம் வந்து அதை உடைச்சிட்டோம்னா அதுக்குள்ள இப்படிதான் ஜூஸ் மாதிரி இருக்கும், எல்லோ கலரா. அது நார் நாரா இருக்கும். ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்துடலாம். ஆனா சென்டர் சென்டரா கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து கம் மாதிரி இருக்கும். அந்த கம் வந்து ஒண்ணுமே அது தனியா எடுக்கிறதுனாலும் எடுத்துடலாம், இல்ல அப்படியே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அந்த நாரா கூட நம்ம மிக்ஸ் பண்ணும் போதும் வந்துடும். அந்த கை அந்த ஸ்பூன்ல வருது பாருங்க நார் மாதிரி, அதுதான் கம்முன்னு சொல்லுவாங்க. அந்த நடுப்புற சென்டர் சென்டரா இருக்கும். இதை வந்து அப்படியே கூட சாப்பிடுவாங்க. ஒரிசால வந்து நல்லா பழுத்துச்சுன்னா நம்ம ஃபுல் வீட்லயே வந்து நல்லா வாசனை வர அந்த வில்வ பழம் இருந்ததுன்னா, இந்த காய் வந்து வில்வ காய் கிடைச்சிதுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்றேன், ஒரு எங்காவது ஒரு சுபமா எங்கன்னா போறோம்னு சொன்னா அந்த வில்வ காயை பார்த்துட்டு போனா கூட நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வீட்டுல ஒரு வில்வ காய் இருந்தா ரொம்ப நல்லதுன்னு காயை வச்சு வச்சிருப்பாங்க எங்க மாமியார் எல்லாம் வீட்டுல. இந்த பழம் வந்து இந்த அளவுக்கு செம்ம சூப்பரா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப புளிப்பும் இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வீட்டும் இருக்காது, துவர்ப்பும் இல்லாம அந்த ஜூஸ் குடிக்கிற அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த நார் நாரா இருக்கிறதெல்லாம் நம்ம வெள்ளாம்பழம் சாப்பிட்ருக்கோம்ல அந்த மாதிரியே தான் உள்ள இருக்கும். நல்லா பழுத்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது காய் வந்து நல்லா கிரீன் கலரா இருக்கும். அது கரெக்டா பழுத்துட்டு உடனே தான் மரத்துல இருந்து விழும். அந்த வில்வ மரத்துல இருந்து நம்ம பழுத்துட்டு உடனேவே எடுக்கலாம். அது ஃபுல்லா அந்த ஜூஸ் எடுக்கும் போதே நல்லா திக்கா குடிக்காம கொஞ்சம் ரொம்ப தண்ணியா இல்லாம மீடியம்ல குடிச்சாவே இந்த ஜூஸ் வில்வ பழம் ஜூஸ் வந்து கரெக்டா இருக்கும். இது கட் பண்ணி வச்சிருக்கோம் பாரு. நாங்க வந்து மூணு பழம் தான் சென்னையில இருந்து எடுத்துன்னு வந்தோம்.
சென்னையில் நங்கநல்லூர் ஏரியாவில் இது வந்து கிடைக்கும். இன்கேஸ் யாருக்காவது வேணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு இந்த யூடியூப் பார்க்குறவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.
ಇದು ಕಟ್ ಕೊಡ್ನಾ ನಿಮ್ಮಮ್ಮ?
இது உடம்பு ரொம்ப பாடி ரொம்ப கூலிங் ஆகும். வில்வ பழம் வந்து ரொம்ப நல்லது. அது அதில் எவ்வளோ விட்டமின்ஸ் இருக்குது, அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே யூடியூப்ல அதை பற்றி நிறைய அப்டேட் இருக்கு.
ಹ್ಮ್.
உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறமா வாங்கலாம். இது ஜூஸ் குடிக்கிறதுக்கு டிசைட் பண்ணுங்க. இந்த பழம் வந்து கெட்டுட்டு இருக்கு பாருங்க, மேலே வந்து ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. அது கட் பண்ணும் போதே ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். ஏன்னா அந்த த அந்த ஸ்டெம் இருக்குது, அந்த புடி இருக்குல்ல, அந்த இடத்துலயே வந்துட்டு கலர் மாறிட்டு இருந்தது. அதனால அது இது மாதிரி இருந்தா அதை வந்து சாப்பிடக்கூடாது, அது நாங்க போட்டுருவோம். இது இதை போட்டுட்டு அந்த சைடு மட்டும் பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்தா அதை யூஸ் பண்ணலாம். அப்படி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துச்சுன்னா அதை வந்து சாப்பிட வேணாம். நல்லா ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஊர்ல வந்து வயசானவங்க வந்து அப்படியே ஸ்பூன்லேயே வச்சு சாப்பிட்ருவாங்க வெறும் இதுலயே. ரொம்ப வந்து இந்த ஹோலி டைம்ல வந்து ரொம்ப ஹீட்டான டைம்ல தான் இந்த வில்வம் பழம் வந்து அதிகமாக ஜூஸ் போட்டு குடிப்பாங்க. இப்போ வந்து ஒரிசாலேயே நிறைய வீட்டுங்கள இல்லை, இது காசு கொடுத்து தான் வாங்கி ஒரிசால கூட ஒரு ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றோம். எங்க ஊர்ல எல்லாம் வந்து ஒரு ம ஒரு வீட்டான மட்டும்தான் இந்த மரம் இருக்கும். அங்கேருந்து வாங்கிட்டு வந்துட்டு ஒன்றுட்டு இல்லைன்னா மார்க்கெட்ல காசு கொடுத்து கூட வாங்கிட்டு வந்துடுவோம். இது ரொம்ப சென்னையில வந்து நான் பார்த்தேன், கோவில் பக்கத்துல ஒரு ரெண்டு மூணு வீட்டுல வந்து கீழே விழுந்துட்டு அப்படியே தான் இருந்தது. ஆனா எங்க வீட்டுல வந்துட்டு இந்த வில்வ மரம் வந்து ரொம்ப பெருசாவே இருக்கு. அது யூஸ்ஃபுல்லா கரெக்டா ஜூஸ் போட்டு குடிக்கிற அளவுக்கு ஒரு ஒருத்தவங்க வந்துட்டு எடுத்துன்னு போறாங்க. ஆனா எந்த ஜூஸ் கடையில எல்லாம் இந்த வில்வ இந்த கம் மாதிரி இருக்கு பாருங்க, அது கெட்டு போயிடுச்சு அது. அதனால இதை வந்து போட்டுருவோம், தூக்கி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்லாவே கலர் மாறிடுச்சு இந்த வில்வ பழம் பழத்தோடது. அது எல்லாத்தையும் வந்து அந்த ஜூஸ் ஃபுல்லா உடச்சி எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த பாருங்க ஓடு எடுத்துட்டோம்னா உள்ள இப்படிதான் நார் மாதிரி இருக்கும். ஆனா பழமும் ஜூஸும் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும் அந்த கம்மோட சேர்த்து. அந்த ஸ்பூன்ல வந்து ஃபுல்லா எடுத்துட்டு ஒரு பவுல்ல வந்துட்டு நல்லா ஃபுல்லா எல்லாமே எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அந்த ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமா தண்ணி நல்லா ஊத்திட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த கையில நல்லா புழிஞ்சோம்னா அந்த நார் நாரா இருக்கிறது வந்து வந்துடும். நம்ம வெள்ளாம் பழத்துல இருக்கிற மாதிரியே தான் அந்த ஜூஸ் மட்டும் அதுல இருந்துரும். அந்த நாரெல்லாம் ஃபுல்லாக எல்லாம் ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு ஐஸ் வாட்டர், ஐஸ் கியூப்ஸ் எல்லாம் நிறைய போட்டுட்டு இது கூட வந்துட்டு பிளாக் பெப்பர் இருக்குல்ல, பிளாக் பெப்பர் கொஞ்சம் இடிச்சு போடுவாங்க. அது கூட வந்துட்டு கொஞ்சமாக இஞ்சியும் வந்து கொஞ்சம் இடிச்சு போடுவாங்க. பிளாக் பெப்பர் போட்டுட்டு குடிச்சாதான் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்வீட் வேணுன்றவங்க வந்து வெல்லம் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து இது சின்ன பசங்களும் குடிக்க போகிறாங்க அப்படின்றதுக்காக சுகரே கொஞ்சம் சேர்த்துட்டோம். சுகர் சேர்த்துட்டு கொஞ்சமாக பிளாக் பெப்பர் போட்டுட்டு, இல்லைன்னா ஹனி ஊற்றிட்டு கூட குடுக்கலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு குடிச்சோம்னா செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஓ பாடி எவ்வளோ ஹீட்டாக இருந்தாலும் உடனே கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச நாலேஜ் நான் சொல்கிறேன். ஊரில் வந்துட்டு இது லேடிஸ் ப்ராப்ளம், நியூட்ரஸ் ப்ராப்ளம் தான் கண்டிப்பாக இந்த வில்வ பழம் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து கல்லீரல் ப்ராப்ளம், அந்த இது இருந்தால் கூட வில்வ பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது தண்ணி மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு கடையில் வந்துட்டு ஒரு சின்ன பார்ட்ஸ் போட்டுட்டு தண்ணி மாதிரி கூட மிக்ஸ் பண்ணி விற்கிறாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்காது. ஒரு பழம்னா மேக்சிமம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கிற அளவுக்கு ஜூஸ் போட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். கரெக்டாக வில்வம் அந்த ஓடுலேருந்து ஃபுல்லாக எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த நார் ஃபுல்லாக எடுத்துடணும். நல்லா சூப்பராக அதில் இருக்கிற பழம் வந்துட்டு ஃபில்ட்ரு பண்ணிடலாம். தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபில்டரை போட்டோம்னா அந்த நாரெல்லாம் வந்து அப்படியே நின்றுடும். நின்றுட்டும் போது கையில் நல்லா புழிஞ்சி எடுத்துடலாம். புழிஞ்சி எடுத்துட்டு கரெக்டாக நீங்கள் மலாம்பழம் சாப்பிடுவோம்ல நம்ம முஸ்க் மெலோன், அந்த கலரில் தான் இந்த இருக்கும் அந்த பழம். அது கூட வந்துட்டு பெப்பர் வந்து கொஞ்சமாக இடித்து போடணும். பெப்பரோட டேஸ்ட்டும் அந்த வில்வ பழத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாரெல்லாம் வந்து கையிலேயே புழிஞ்சி எடுத்துடலாம். ஜூஸு தண்ணி வந்து ரொம்ப சேர்க்காம மீடியமாக குடிக்கிற ஜூஸ் நம்ம குடிக்கிற அளவுக்கு சேர்த்துட்டு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு கொஞ்சமாக சில்னஸ் வச்சுட்டு சாப்பிட்டாவே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு யாருக்காவது இந்த வில்வ பழம் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இல்லை, மினிமம் நம்ம வாங்குற ரேட்டே தான் இருக்கும். இருக்கிற மற்ற ஃப்ரூட்ஸை விட இந்த பழம் வந்து ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஏ அந்த நாரெல்லாம் எடுத்துட்டு அழகாக ஃபில்டர் பண்ணாச்சு. அந்த ஜூஸில் வந்து வாயில் அந்த நாரெல்லாம் இருக்கிற மாதிரியே இருக்காது சீக்கிரமாகவே. இந்த வெயிலில் வந்து நம்ம பழங்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து கடையில் விற்கிற எந்தெந்த ஜூஸ் வாங்கி கொடுக்கறத விட எப்பாவது ஒரு வாட்டி இந்த வில்வ ஜூஸ் கொடுத்து பாருங்க, ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கும் சரி லேடிஸ்க்கும். இந்த அளவுக்கு மீடியமாக கரெக்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. சுகர் போட்டிருக்கோம் நாங்கள். இதில் நீங்கள் வெல்லமும் போட்டுக்கலாம், நாட்டு சர்க்கரை போட்டுட்டு அது ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுட்டு இஞ்சியும் கொஞ்சம் இடித்து போடுவாங்க. இன்கேஸ் பிடிக்காதவங்க அதை வந்து இஞ்சியை விட்டுடலாம். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு சில்லுன்னு பசங்களுக்கு கொடுத்தாவே போதும், வில்வ ஜூஸ் வந்து ரெடி ஆகிடும். பாட்டிலில் அடித்து வச்சிருக்க எல்லாத்தையும் விட இந்த வில்வ பழம் ஜூஸ் வந்து ரொம்ப நல்லது. ரொம்ப லேடிஸ்க்கு வந்து கர்ப்பப்பை ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அந்த பழம் வந்துட்டு ஸ்வீட்னஸ் எல்லாம் இல்லாமல் இருக்காது, ஒரு கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். ஒரு ஒருத்தவங்க வந்து ஊரில் வந்து சுகர் சேர்க்காம அப்படியே வெறுமனே ஸ்பூனில் க அப்படியே சாப்பிட்ற அளவுக்கு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம சின்ன பசங்களுக்கு அது உள்ள நார் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் சாப்பிட பிடிக்காது அப்படின்றதுக்காக பிளாக் பெப்பர் போடலாம். அது வீட்டில் செஞ்சது தான் அந்த பிளாக் பெப்பரை. நான் வீட்லேயே கொஞ்சம் இடித்து வச்ச மாதிரி இருக்கும். அந்த பிளாக் பெப்பர் கொஞ்சமாக போட்டுக்கணும், நிறைய போட வேணாம். சுகர் போட்டுட்டு பிளாக் பெப்பர் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ବେଲନା ମୁଁ ଚେନ୍ନାଇରେ ନେଇକି ଆସିଛୁ ଆପା ଘରେ। ଆପା ଘରେ ବେଶୀ ବଡ଼ ଗଛ ଅଛି, ସେଇଟା ନେଇକି ଆସିକି ଜୁସ୍ କରିବା ପାଇଁ। ତାମିଲନାଡୁରେ ବେଲ ଫ୍ରୁଟ୍ ନା ରୋଡ ସାଇଡ୍ରେ ବି ରହିବ, କିଏ ଦେଖିକି ଖାଇବ ନାହିଁ।
கொஞ்சமாக லெமனும் போடணும். கொஞ்சமாக லெமன் போட்டால் அதோட ஸ்வீட் வந்து ரெண்டுமே சேர்த்து நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாகவும் இருக்காது, ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டிருக்கோம். பிளாக் பெப்பர் கொஞ்சம் போட்டிருக்கேன். சுகர் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஐஸ் க்யூப்ஸ் போடணும். ଆପା ଘରେ ନେଇକି ଆସିକି ବେଲ ଜୁସ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାମିଲନାଡ଼ୁରେ ଏଇଟା ବେଶୀ ଲୋକ ବେଲ ଜୁସ୍ ପିଇବା ନାହିଁ। ଏଇଟା କ'ଣ କହିକି ପଚାରିବ, ସେଇଟା ପାଇଁ ଆମ ଘରେ କରିଛି। சுகர் போட்டிருக்கோம். ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டும் போடலாம். நான் போடுறது வந்து பிங்க் சால்ட்டு தான் போட்டிருக்கேன். இந்த சா சால்ட்டு, சுகரு, லெமனும் பிளாக் பெப்பர் எல்லாமே சேர்ந்துட்டு இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இப்போ எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி இன்கேஸ் கிடச்சி தானே எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இந்த மாதிரியே ஜூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஜூஸ் வந்து குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டும் குடிக்கலாம். இது செஞ்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் சில்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஐஸில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு, இல்லைன்னா ஐஸ் க்யூப்ஸை நம்ம ஆட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்தோம்னாவே போதும். இது எங்கள் வீட்டில் ஒரு நாள் சண்டே பண்ணோம்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு இத்தனை மூணு நாலு பழத்தை வந்து கரெக்டாக உடச்சிட்டு எல்லாருக்குமே கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கரெக்டாக இருந்தது. எது ஏதோ புதுசு புதுசாக வர்ற இங்கிலீஷ் மா பழங்களெல்லாம் சாப்பிட்டு ஜூஸ் போட்டு பார்த்து தான் நம்மளுக்கு பழக்கம். இங்கே நாட்டிலேயே கிடைக்கிற வில்வ மரம் வந்து சிவனுக்கே பிடிச்ச இலை வந்து வில்வ இலை தான். வில்வ இலையும் மருத்துவ குணம் நிறைஞ்சது. அந்த பட்டையும் வந்து ம மெடிசன் வேல்யூ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பழம் சாப்பிட்டோம்னா எவ்வளோ நல்லதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க. வில்வ பழத்தோட ரிசல்ட்டை பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்க. ஜூஸ் வந்து இந்த மாதிரி பண்ணி குடிச்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னைக்கு புதுசாக ஒரு வில்வ பழத்தோட ஜூஸோட உங்களுக்கு இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா பழத்துங்களையும் சிறந்தது ஒவ்வொரு பழம். இது வந்து உட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, கோல்டன் ஆப்பிள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு வில்வ பழம் ஜூஸ் தான் இது. பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்கேஸ் சென்னையில் நங்கநல்லூர் ஏரியா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வில்வ பழம் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. கமெண்ட்ல ஈஸியாக கிடைக்கிற அளவுக்கு நான் கைட் பண்ணுறேன். Thank you so much.
Next second.